வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் இ.இ.பி.சி. இந்தியாவின் தலைவர் திரு. அருண்குமார் கரோடியா, வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு கோவை கொடிசியா அரங்கத்தில் சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சி 11 இருக்கிறது. இதில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி துறை டிட்கோ, டாடா steel, Jaguar and land rover, national institute of design, ஓ.என்.டி.சி., German நாட்டு வேளாண் கருவிகள் உற்பத்தியில் பெரு நிறுவனமான கிளாஸ், இந்தியா மின்சார இருசக்கர வாகன நிறுவனம் ஏதர், 40 நாடுகளைச் சேர்ந்த 300 வெளிநாட்டு கொள்முதல், தோராயமாக 10,000 கண்காட்சி பார்வையாளர்கள், மேலும் 700க்கும் மேற்பட்ட தொழில் ரீதியான தனிநபர் சந்திப்புகள் நடைபெற உள்ளன. இந்நிகழ்ச்சியில் பொறியியல் துறையைச் சேர்ந்த சர்வதேச உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், அரசாங்க பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர் என்று தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசின் தொழிற்துறை மற்றும் வர்த்தகத்துறை கூடுதல் ஆணையரான திருமதி கிரேஸ் பச்சுவா பேசும் பொழுது, 2017 முதல் ஆறாவது முறையாக இந்த ஐ.இ.எஸ்.எஸ். கண்காட்சியை நடத்துவதற்கு தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஐ.இ.எஸ்.எஸ். என்ற இந்த கண்காட்சி சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கானது. அதுதான் தேசிய அளவிலான தொழிற்துறையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பொறியியல் ஏற்றுமதியில் 35 முதல் 40% வரை பங்களிப்பு செய்வதும் இதுதான். இந்தியா மொத்த நாட்டுக்கு உற்பத்திக்கு பங்களிப்பு செய்வதில் இரண்டாம் இடத்தில் இருப்பதோடு மட்டுமின்றி, இந்தியாவிலேயே எண்ணற்ற தொழிற்சாலைகளை களை கொண்டிருப்பது தமிழ்நாடு. மேலும் இங்கேயுள்ள தொழில் வழித்தடங்கள் அனைத்தும் எல்லா மாவட்டங்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. அதுமட்டுமின்றி பொறியியல் துறை ஏற்றுமதியில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. ஏப்ரல் 2023 முதல் டிசம்பர் 2023 வரையிலான காலகட்டத்தில் தேசிய பொறியியல் ஏற்றுமதியில் தமிழ்நாடு 15.8% பங்களிப்பு செய்திருக்கிறது என்று கூறினார். ஐ.இ.எஸ்.எஸ். என்கிற இந்த கண்காட்சி சிறு குறு நடுத்தர தொழில்கள் தம்முடைய பொறியியல் தயாரிப்புகளை வெளிநாட்டு வாடிக்கையாளர்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடும், ஈடுபாட்டோடும், அவர்களுக்கு உதவும் எண்ணத்தோடும் உருவாக்கப்பட்டது. ஐ.இ.எஸ்.எஸ். என்கிற சந்தைப்படுத்தும் தளத்தை உருவாக்கியதின் வாயிலாக இ.இ.பி.சி. இந்தியா பொறியியல் பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அவர்கள் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, ஆசிய நாடுகள், நியூசிலாந்து, காமன்வெல்த் நாடுகளைச் சேர்ந்த இறக்குமதியாளர்கள், கொள்முதலாளர்கள், முகவர்கள், விநியோகஸ்தர்கள், மொத்த குத்தகையாளர்கள் ஆகிய முக்கியமானவர்களுடன் வர்த்தக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள உதவுகிறது என்று கூறினார்.